கலைத்துறையில் பிரசித்தி பெறுவதற்கு, அதாவது ஜொலிப்பதற்கு என்ன யோகம் நமக்கு தேவை என்று பார்க்கலாங்க. அதாவது பொதுவாகவே கலைத்துறைக்கு அதிபதி யாரு, ஆயக்கலைகள் 64க்கும் அதிபதி யாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதாவது இவங்களுக்கு அந்த யோகம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுங்க. அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான்றது 64 கலைகளுக்கும், அதாவது ஆயக்கலைகள் 64 கலைகளுக்கும் அதிபதி அவரே தான். ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் மிக சிறப்பாக இருக்க வேண்டுங்க. இந்த வெறும் புதன் மட்டும் போதுமா கலைகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக சினிமா துறை அதற்கெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு சுக்கிரனுடைய அருள் வேண்டும். சுக்கிரன் தாங்க ஒரு பல பல என்று ஒரு அட்ராக்ஷனான ஒரு கிரகம் சொல்லலாம், ஒரு மாயமான கிரகம் சொல்லலாம். இப்போ நம்ம ஸ்க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லூஷன் சொல்லலாம். அது மாதிரியான விஷயங்கள்ங்க. அதனால் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை ஆட்சியாகவோ உச்சமாகவோ மற்றும் மிக சிறப்பாக இருந்தால் அவர்களுக்கு இந்த அதாவது சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். புதனும் நல்லா இருக்கணும். அது மட்டுமா, சந்திரன் அப்படின்னும் பொழுது அவரும் கிரியேட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியவர், அவரும் மிக சிறப்பாக இருந்தாலும் அவங்க வந்து கலைத்துறையில் ஜொலிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுக்கு இருக்கா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்க்கணுங்க. அதற்குத்தான் சுக்கிரனால் வரக்கூடிய மாளவியா யோகம் இருந்தாலும் மிக அற்புதமான பலன்கள் உண்டாகும். நம்ம ஜாதகத்தில் இருந்தால் அந்த லைனில் போகிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னு சொல்லுங்கள், நமக்கு அந்த யோகங்கள் இருந்தால் தான் நம்ம அதை செய்யணுமே தவிர, நம்ம யோகமே இல்லாமல் வீண் அலைச்சல், வெட்டி காசு விரயம் மற்றும் டைமு, எனர்ஜி, அலைச்சல் இதெல்லாம் அவ்வளோ பேர் 10 வருஷமாக அலைவாங்க. ஆனால் நிச்சயமாக அவங்களுக்கு ஷைனாக இருக்க மாட்டாங்க. திடீர்னு வருவாங்க, அவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் அந்த யோகங்கள்லாம், அதாவது சுக்கிரனுடைய நிலை, புதனுடைய நிலை, சந்திரனுடைய நிலைகள்லாம் மிக சிறப்பாக இருந்தால் அவர்கள் கலைத்துறைக்கு செல்ல முடியுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 9 கிரகங்களும் முக்கியம். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, இப்போ கலைத்துறையில் இருந்தாலும் கேமராமேனாக இருக்காங்க இல்லையா, அதற்கு என்ன கிரகங்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டைரக்ஷனுக்கு குருவோட அருள் வேணுங்க. ஏன்னா டைரக்டர்னாலே அவங்க தானே ஒரு ஆசிரியர் அப்படின்னும்பொழுது அந்த கிரக அமைப்பு இருக்கணும். அதாவது சினிமா துறையில் வந்து ஜொலிக்க வேண்டும் என்றால் அதற்கு யோகங்கள் போது சுக்கிரனுடைய நிலை ரொம்ப ஃபேமஸாக இருக்கணும் அப்படின்ற போது சூரியன் நமக்கு வந்துடுவார். இது மாதிரி எல்லா கிரகங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். சரிங்களா? நம்ம வந்து இது மாதிரி தொடர்ந்து பேசலாம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.